அன்பு மாணவர்களுக்கும் அருமையான ஆசிரியர்களுக்கும் நமஸ்காரங்கள். சரி, பொங்கல்லாம் வருது அப்படிதானே? எல்லாருக்குமே மகிழ்ச்சி. பொங்கலும் வருது, விடுமுறையும் வருது. சரி, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? பிள்ளையாருக்காக கொண்டாடுறோமா? சூரியனுக்காக கொண்டாடுறோமா? வேற எதுக்கெல்லாம் கொண்டாடுறோம்? எதுக்காகப்பா? உழவர்களுக்காக கொண்டாடுறோம். வேற வேற என்ன? உழவர்கள் விவசாயிகள் ஒண்ணுதானே? வேற என்ன? பெண்கள் சைடுல இருந்து ஆன்சரே வரல. பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? தமிழர் திருநாள். ஓகே, தமிழர்கள் மட்டும்தான் கொண்டாடணுமா? நம்ம கலாச்சாரத்துல மட்டும் இருக்கக்கூடிய, நல்லா புரிஞ்சுக்கணும், பொங்கல் திருநாள் பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு திருநாள், வேற எந்த ஒரு நாட்டிலும் கிடையாது. என்னன்னு பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒருத்தர் நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணா thanks சொல்லணும்ல, அந்த நன்றி உணர்வு இருக்கு இல்லையா? அந்த நன்றி உணர்வுக்காகவே ஒரு திருநாள் நம்ம தேசத்துல கொண்டாடப்படுதுன்னா அதுதான் பொங்கல் திருநாள். என்ன நன்றி சொல்றோம்? நம்ம அறிவு இல்லாம கூட இருக்கலாம், ஆகாரம் இல்லாம இருக்க முடியுமா? சாப்பாடு முக்கியம் தானே. அப்போ அந்த ஆகாரத்தை, அந்த விவசாயத்தை நம்ம சிறப்பா நடத்தி தரணும்னா அதற்கு சரியான பருவத்துல அதற்கான இயற்கையினுடைய சூழ்நிலைகள் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்படிதானே? சூரியனே இல்லைன்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான், பயிர்கள் விளையாது, பசி பட்டினி எல்லாம் பிரச்சனையும் வந்துடும். அப்படிதானே? அப்ப நம்மளுக்கு ஆகாரத்தை தருகின்ற உழவர்களையும் அதற்கான இயற்கையினுடைய சூரியனுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். அப்ப இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்ற நமக்கு இந்த பொங்கல் கரும்பு சாப்பிடுறது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள்ல நிறைய நண்பர்கள் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அப்படிதானே? அவர்களுக்கு என்னைக்குமே எப்படி இருக்கணும்? நன்றி உணர்வோட இருக்கணும். திருவள்ளுவர் நன்றியை பத்தி ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? சூப்பரா சொன்னார். ஒரு தம்பி சொன்னா, நன்றி மறப்பது நன்றன்று. அப்போ ஒருத்தர் பண்ண ஹெல்ப்ப மறக்கிறது நல்லது கிடையாது. அப்படிதானே? நன்றல்லது. ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா நன்று அல்லது, நன்று அல்ல, நன்றி அல்லாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் பண்ணிட்டாங்கன்னா என்ன செய்யணும்? அன்றே மறப்பது நன்று. திருக்குறள் எல்லாம் சொல்லலாமா? நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அந்த நன்றிக்கான ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாளுக்கு முந்தைய நாள் என்ன பண்டிகை? அப்ப போகி பண்டிகையில என்ன செய்யணும்? எல்லா பிளாஸ்டிக்கையும் பேப்பரையும் எடுத்து போட்டு எரிச்சு என்ன செய்யணும்?
பழைய கிழிஞ்ச துணிகளை எரிக்கணும், தப்பு. போகி பண்டிகைங்கிறது பழையன பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழைய நிலை நம்ம வாழ்க்கையில நம்ம வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையா இருந்துச்சோ, காலையில எந்திக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம், கொஞ்சம் கூட 2 மணி நேரம் தூங்கினா நல்லா இருக்கும், அப்படிதானே? அரை மணி நேரம் தான் டிவி பார்க்கணும்னு நினைச்சிருப்போம், 1.5 மணி நேரம் பார்த்துட்டு இருந்திருப்போம். ஒரு சார்ஜ் 5 நிமிஷம் பார்க்கலான்னு அப்படியே யூடியூப்ல சிறங்கிட்டு இருப்போம், கை சுரண்டிக்கிட்டே இருக்கும், நைட்டு 12 மணி வந்துடும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தடையாக இருக்கக்கூடிய பழையன. அதையெல்லாம் கழித்து புதியன புகுதல் தான் போகி பண்டிகை. சரியா? நம்ம ஒரு என்னென்னமோ போட்ட துணிகள்லாம் எரிச்சு இந்த சமூகத்துக்கும் சுற்றுப்புறத்துக்கும் ஒரு நுரையீரல் சம்பந்தமான சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறது மிக மிக தவறு. அப்போ பொங்கல் நேரத்துல இல்லத்துல ஃபுல்லா வெள்ளடிக்கிறாங்க, அப்படிதானே? இல்லத்துல வெள்ளடிக்கிறது முக்கியம் இல்ல, நம்ம உள்ள வந்து இருக்கணும் வெண்மையாக நல்ல சிந்தனைகளோடு இருக்கிறதுக்கு தான் இந்த பொங்கல் திருநாள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு தயவு செய்து இந்த எரிச்சி தேவையில்லாத பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள்லாம் எரிச்சு இந்த சுற்றுப்புறத்தை நம்ம வந்து மாசுபடுத்தாம நம் உள்ளத்தை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி அதன் மூலமாக உடலுக்கும் நம்மளுடைய சார்ந்தவர்களுக்கும் நல்ல நன்மை செய்கின்ற ஒரு திருநாளாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடணும். நம்ம தேசத்துல மட்டும்தான் மனிதர்களுக்கு மட்டுமல்ல சக ஜீவராசிகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய திருநாளாக இந்த பொங்கல் திருநாளுக்கு அடுத்த திருநாள் என்ன? மாட்டு பொங்கல். அப்போ ஒரு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் ஒரு 5 அறிவு, நான் 7 அறிவு, 6 அறிவு அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. நமக்கு எந்த ஒரு சோர்ஸ் மூலமாக நன்மை கிடைத்தாலும் அதற்கு நன்றி உணர்வாக இருக்க வேண்டிய ஒரு திருநாள் தான் இந்த பொங்கல் திருநாள். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக ஆசிரியர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ம ஐக்கிய வழிபாடுங்கிறது வந்து முதல் வணக்கம் என்றும் இறைவனுக்கு, அப்படிதானே? எந்த காரியத்தை செய்தாலும் இறைவனை வணங்கி செய்யறது மிக மிக சிறந்தது. அதற்கு நம்ம ஒரு நேரத்தை ஒதுக்கணுன்ற அவசியம் இல்லை. சில சில சின்ன சின்ன காரணங்களால ஐக்கிய வழிபாடு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. ஒரு வாரம் வாரம் ஒரு முறையாவது குறித்த தருணத்துல ஒரு 20 நிமிடங்கள் ஒரு இறை சிந்தனைக்காக ஒதுக்குறது எந்த வகையிலும் மாணவர்களுடைய முன்னோட்டத்திற்கும் மாணவர்களின் ஒழுக்கத்திற்கும் எந்த தடையாகவும் இருக்க போறதில்லை. இன்னும் அதிகமான மாணவர்களின் வளர்ச்சிக்கு உதவுன்றதுனால ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக ஐக்கிய வழிபாடு தொடர்ந்து வாரந்தோறும் நடக்கணும்ன்றத எங்களுடைய வேண்டுகோளாக, தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் வச்சுக்கிறோம். அதனோட சேர்த்து சரி குட்டியாட்டு ஒரு சின்ன கதை செஞ்சாலும் நல்லா இருக்கும். மகாபாரதத்தை பத்தி ஐக்கிய வழிபாடுல சொல்லலாம்னு முதல் டைம் ஆரம்பிச்சோம், அப்படிதானே? அது அப்படியே தள்ளி மகாபாரதம் மாதிரி மீண்டு போய்கிட்டே இருக்குது. அதுல ஒரு சின்ன கிளைக்கதை. மகாபாரதத்துல காண்டீபதாரி யாரு? காண்டீபம்னா என்ன?
தாரினா என்ன? வில்லை தரித்து கொண்டிருப்பவர், சரிங்களா? அர்ஜுனர் வந்து காண்டீபதாரி. அவர் தான் என்ன செய்வாரு? அசால்ட் பண்ணுவார் தானே? என்ன நம்ம AK-47 செய்ய முடியாத காரியத்தெல்லாம் என்ன பண்றாரு? அம்புல பண்றாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய 100 1000 பேர் வந்தாலும் ஒத்த அம்பை வச்சு அடிப்பார், குறி தவறாம அடிப்பார். இருட்டுல நமக்கே கண்ணு தெரியாம இருக்கும், குறி பார்த்து இருட்டில் கூட அம்பை கூட திறனுடையவர். அப்ப மகாபாரத போர்ல பாண்டவர்கள் ஜெயிப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்த நபர் யாரு? அர்ஜுனர். அப்போ பாண்டவர்கள் ஜெயிச்சதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, மகாபாரத போர்ல பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, சரியா? அர்ஜுனனுக்கு ஒரு பெரிய ஒரு மனசுக்குள்ள ஒரு கர்வம் வந்துருச்சு. நம்ம வில் வித்தையினால எல்லாரையும் நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம தான்டா வில்லுன்னா நம்ம தான், காண்டிபதாரின்னா நம்ம தான் நினைச்சு. அதை யாரு பார்த்தா? அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கின்ற பகவான் வாசுதேவ கிருஷ்ணன் அதை கவனிச்சிட்டார். உடனே அர்ஜுனன் சொன்னாரு, அர்ஜுனா நீ ஜெயிச்சிட்டப்பா, ஆனா ஒரு சின்ன ஒரு வேலை இருக்கு, பக்கத்து காட்டுல திருடர்களால ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த திருடர்களை மட்டும் கொஞ்சம் விரட்டிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் நான் பட்டாபிஷேகம் எல்லாம் வச்சுக்கலான்னு கிருஷ்ணர் யார்கிட்ட சொல்றாரு? அர்ஜுனட்ட. அர்ஜுனர், என்னடா இது, மகாபாரதத்துல இவ்வளவு பெரிய போர்க்களத்துல ஜெயிச்சிட்டு இருக்கிற நீங்க என்ன பக்கத்து காட்டுல சின்ன திருடர்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்த்து வைக்க சொல்றீங்களே? சரி, இருந்தாலும் கிருஷ்ணன் சொன்னா கேட்கணுமே சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த திருடர்கள் இருக்கிறாங்க, ஒரு அம்பச்சு சக்குன்னு மொத்தமா அடிக்கிறாரு, குறி தப்பி போயிடுச்சு. அர்ஜுனுடைய காண்டிபத்தை தூக்குறாரு, அவருடைய கைகள் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருக்கு. அவரால் குறி பார்த்து கரெக்டா சுட முடியல, அம்பு எய்த முடியல. அவருக்கே பயமாயிடுச்சு, என்னடா இது, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் குறி பார்த்து அடிக்கக்கூடிய திறனுடையவன் நான், பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த திருடர்களை அழிப்பதற்கு என்னால் முடியலையே என்று சொல்லும் போது அவர் ரொம்ப டிமோட்டிவேட் ஆயிடுறாரு. என்ன செய்யன்னு தெரியாம பதட்டம் ஆயிருது. அப்பந்தான் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த திருடர்கள்லாம் விரட்டிட்டு அர்ஜுனன்ட்ட சொல்றாரு, அர்ஜுனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன் சொன்ன விஷயம் தான் நமக்கு தேவையான விஷயம். அர்ஜுனா, நீ நினைச்சிட்டு இருக்கிற நீதான் மகாபாரத போர்ல ஜெயிச்சேன்னு நினைச்சிட்டு இருக்கிற, நீ நினைச்சிட்டு இருக்கிற நீ விட்ட அன்பினால் தான் எல்லா எதிரிகளும் அழிந்தார்கள் நினைச்சிட்டு இருக்கிற. அப்படி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கோ, உன் மூலமாக இறை அருளால் இந்த காரியம் நிகழ்த்தப்பட்டது. இந்த காரியம் நிகழ்வதற்கு இறையருள் உனக்கு துணை செய்து உன் மூலமாக இந்த காரியம் நிகழ்த்தப்பட்டது. நீ நிகழ்த்தல, வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் நம் மூலமாக நல்ல விஷயங்கள் இந்த சமூகத்திற்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் இறை அருளால் நிகழ்த்தப்படும். அதை நான் தான் பண்ணினேன், என்னால அது நடந்துச்சு நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம அகங்காரம், ஈகோ அதிகமாயிடும். ஈகோ அதிகமாகும் போது நம்மளால சுயமா சிந்திக்க முடியாது. நம்முடைய அகங்காரமே நமது அழிவுக்கு காரணமாயிடுன்றதுனால நம்முடைய சிந்தனை இறையருளோடு சேர்ந்து இந்த இயற்கையை நேசித்து நம்மை சார்ந்தவர்களுக்கும் நன்மை செலுத்தக்கூடிய ஒரு விதத்தில் நாம் அமையணும்ன்றத இந்த தினத்துல நாம் அனைவரும் மனதில் உறுதி கொண்டு பொங்கல் திருநாளை வெறும் பொங்கல் சாப்பிடக்கூடிய திருநாளாக மட்டும் அல்லாது இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க, நம்மை சார்ந்தவர்களினுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க வைக்கக்கூடிய ஒரு திருநாளாகவும், நமக்கு இதுவரை நன்மை செய்தவர்களுக்கு நன்றி உணர்வாக இருக்கக்கூடிய ஒரு திருநாளாகவும் நாம் கொண்டாட வேண்டும் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.